Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் ஜெப வாழ்க்கை ஜீவ அப்பம் நாள் முப்பத்தி இரண்டு. கர்த்தர் தரும் ஜீவ அப்பம் பிலமோன் ஒன்று ஐந்து. என் ஜெபங்களில் உம்மை நினைத்து எப்பொழுதும் என் தேவனுக்கு ஸ்தோத்திரம் செய்து. ஹல்லேலூயா. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று பவுல் அப்போஸ்தலர் பிலமோனுக்கு எழுதின நிருபத்திலே இவ்வாறாக குறிப்பிடுகின்றார். அவருடைய ஜெபங்களில் எப்பொழுதும் அவர் பிலமோன் அந்த கூட்டத்தார் அனைவரையும் நினைவு கூர்ந்து தேவனுக்கு எப்பொழுதும் ஸ்தோத்திரம் செய்கின்றார். எனக்கு பிரியமானவர்களே, எவ்வளவு பெரிய முன்மாதிரியான விண்ணப்பம் பாருங்கள். ஒருவேளை நம்மிடம் யாராவது எனக்காக ஜெபியுங்கள் என்று சொல்லும் பொழுது அவர்களுக்காக நாம் தினம்தோறும் ஜெபிக்க வேண்டும். அது மட்டுமல்ல, அவர்களுக்காக தேவனுக்கு ஸ்தோத்திரம் செலுத்த வேண்டும். அவர்களையும் அவர்கள் சார்ந்த அனைவருக்காகவும் மறவாமல் எப்பொழுதும் நினைத்து நாம் ஜெபிக்கின்ற பொழுது கர்த்தர் அவர்களையும் அவர்கள் குடும்பத்தார் அனைவரையும் ஆசீர்வதிப்பார். எனக்கு பிரியமானவர்களே, நாம் நமது குடும்பத்திற்கு மாத்திரம் ஜெபித்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டால் போதும் என்று எண்ணாமல் பிறருக்காக ஜெபிக்க அழைக்கப்படுகின்றோம். இப்பொழுதும் பவுல் அப்படிதான் சொல்லுகின்றார். பிறருக்காக எப்பொழுதும் ஆண்டவருக்கு நன்றி செலுத்த வேண்டும், ஸ்தோத்திரம் செலுத்த வேண்டும், அவர்களை ஜெபங்களில் நினைவு கூற வேண்டும் என்று வலியுறுத்துகின்றார். அப்படிப்பட்ட ஆசீர்வாதமான வாழ்க்கை வாழ நாம் ஒவ்வொருவரும் நம்மை கர்த்தரின் தூய கரத்தில் அர்ப்பணிப்போமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி கர்த்தாவே. ஜெப வாழ்க்கை ஜீவாப்பம் மூலமாக கர்த்தாவே நாங்கள் பிறருக்காக ஜெபிக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். அவர்களுக்காக இடைவிடாமல் தினம்தோறும் ஜெபிக்கவும், அவர்களுடைய வாழ்க்கையிலே நீர் செய்த அற்புதங்களை நினைத்து ஸ்தோத்திரம் செலுத்தவும் எங்களுக்கு நீர் பாராட்டின கிருபைக்காக நன்றி. இப்பொழுதும் எங்களை நோக்கி வந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விண்ணப்பங்களை உம்முடைய பாதத்தில் அர்ப்பணிக்கிறோம். அவர்களுக்காக இடைவிடாமல் ஜெபிக்கிறோம். ஒவ்வொருவருக்கும் பல பலவிதமான தேவைகள் உண்டு. அதை நீர் சந்தித்து அவர்களுக்கு ஏற்ற நேரத்திலே விசுவாசத்தின் அளவின்படி அவர்களை ஆசீர்வதிக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். அது மட்டுமல்ல, ஒவ்வொருடைய வாழ்க்கைக்காகவும் உமக்கு நாங்கள் நன்றி துதி தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம். இப்பொழுதும் இந்த விண்ணப்பத்தை உமது சமூகத்தில் அர்ப்பணிக்கிறோம். நீரே எங்கள் விண்ணப்பத்தை கேட்டு உமது தயவுள்ள சித்தத்தின்படி எங்களுக்கு இறங்கி உதவி செய்து ஆசீர்வதிக்கும்படியாக பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமையுடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன்.
நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.